வணக்கம், இது எங்கள் நிலம், நான் உங்கள் சுகிர்தன். கிளிநொச்சி ஊற்றுப்புலத்துல வந்து ஒரு முக்கால் ஏக்கர் காணி ஒரு வீட்டோட விற்பனைக்காக வந்திருக்குது. இந்த காணி தொடர்பான முழுமையான தகவல்களை பார்க்கறதுக்கு முன்னுக்கு இப்பதான் என்னுடைய சேனலை நீங்க முதல் முறையா பார்க்குறீங்கன்னு சொன்னா மறக்காம என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்துட்டு காணொலியை வந்து முழுமையா பாருங்க. இப்ப வாங்க நாங்கள் காணொலிக்குள்ள போகலாம். இப்போ நாங்கள் இந்த காணிக்கு போகின்ற பிரதான வீதியினுடைய அமைப்புகளை பார்த்து கொண்டு போகலாம். அதாவது நாங்கள் இப்போ நிற்கிறது கிளிநொச்சி டிப்போ சந்தியில் நிற்கிறோம். இந்த டிப்போ சந்தியிலிருந்து நேராக நாங்கள் கனகபுர வீதியால் இப்போ போகிறோம். கனகபுர வீதி என்று சொல்கிறது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்கந்தபுரம், அக்கராயன், முக்கொம்பன், யூனியன் குளம் இந்த மாதிரி கிராமங்களுக்கு போகின்ற பிரதான வீதி தான் இந்த கனகபுர வீதி. இந்த கனகபுர வீதியால் ஒரு குறிப்பிட்ட தூரம் போன உடனே பார்த்தீங்கன்னு சொன்னால் சேவியர் கடை சந்தி. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து சேவியர் கடை சந்தி. இந்த சந்தி கழிஞ்சி ஒரு கொஞ்சம் தூரம் போனீங்கன்னு பார்த்தா மாவீரர் துயிலும் இல்லம் வரும். இந்த மாவீரர் துயிலும் இல்லத்துக்கு தாண்டி ஒரு கொஞ்சம் தூரம் நீங்கள் போய் கொண்டிருக்கும் பொழுது முறிப்பு குளம் வரும், முறிப்பு குள பண்டு வரும். நாங்கள் இப்போ அந்த குள பண்டு ரோட்டால தான் போகிறோம். ஆனால் இந்த பண்டுக்கு பக்கத்தாலேயே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கொஞ்சம் தள்ளி அங்கால தார் வீதியும் வந்து போகுது இந்த கிராமத்துக்கு. நான் வந்து உங்களுக்கு ஒரு குறிப்பை வந்து சரியாக காட்டணுமன்றதுக்காகத்தான் இந்த குள பண்டு வீதியால் போய் கொண்டிருக்கிறேன். இப்படியே இந்த முறிப்பு பண்டை கழிஞ்ச உடனே ஊற்றுப்புல சந்தி வந்துடும். ஊற்றுப்புலம் இப்போ நீங்கள் பார்க்குறதான் ஊற்றுப்புல சந்தி. இந்த ஊற்றுப்புல சந்தியில இருந்து நாங்கள் வந்து உள்ளுக்குள்ளே போக போகிறோம். இந்த சந்தியிலேருந்து நேராக நீங்கள் இப்போ பார்க்கின்ற இந்த வீதியால் நாங்கள் நேராக வந்து போக போகிறோம். இதுலேருந்து சரியாக ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தூரத்தில் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. இந்த உள் பாதையும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல தார் பாதையாக தான் இருக்குது. ஒரு குறிப்பிட்ட தூரம் இந்த உள்ளுக்குள்ளால போகின்ற இந்த தார் வீதியால் நாங்கள் பயணித்தோம்னு சொன்னால் இந்த இடத்த சொல்கிறது ஊற்றுப்புலம். அதாவது கிளிநொச்சி ஏ நைன் வீதியில இருந்து கிட்டத்தட்ட ஒரு ஏழு அல்லது ஆறு கிலோமீட்டர் தூரம் இருக்கும். அப்படியே பாருங்க, வலது கை பக்கத்தில் ஒரு மண் வீதி ஒன்று போகுது. இந்த மண் வீதியால் நாங்கள் போனோம்னு சொன்னால் இரண்டாவது காணியாக இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த காணி தான் இப்போ நாங்கள் வந்து பார்க்க வந்த காணி. இப்போ நாங்கள் காணிக்குள்ளே போய் காணியினுடைய முழுமையான அமைப்புகளையும் வந்து பார்க்கலாம். முன்னுக்கு வந்து ரெண்டு தூண் கட்டி ஒரு சிங்கிள் கேட் ஒன்று போட்டிருக்குது. அங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னொரு டபுள் கேட்டும் இருக்குது, அதை நாங்கள் பார்க்கலாம். இப்போ நாங்கள் காணிக்குள்ளே வந்துட்டோம். காணியை சுற்றி நாங்கள் முதல்ல பார்த்து கொண்டு வந்துட்டு பிறகு நாங்கள் வீட்டினுடைய அமைப்புகளையும் வந்து பார்க்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக வந்து முக்கால் ஏக்கர் காணி இருக்குது. காணிக்குள்ளே பயன் தரக்கூடிய மரங்களும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய இருக்குது. நாங்கள் ஒவ்வொரு விஷயங்களாக பார்த்து கொண்டு போகலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வாகனங்கள் உள்ளே கொண்டு வரக்கூடிய மாதிரி டபுள் கேட்டும் வந்து போட்டிருக்காங்க.
தொங்கல்ல தெரிகிற அந்த வேலியோட இந்த காணியினுடைய எல்லை வந்து அப்படியே சுற்றி வருது. இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு மண் கிணறு ஒன்று இருக்குது. இந்த கிணறுல வந்து இப்போ தண்ணி இல்லை. ஆனால் அப்படியே வந்து முதல் வந்து தண்ணி நல்ல தண்ணி இருந்திருக்கு. பிறகு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக தூர்ந்து அவங்க அது பாவனை இல்லாமல் விட்டுட்டாங்க. ஆனால் நீங்கள் இன்னும் கொஞ்சம் மண்ணை தோண்டி எடுத்து உள்ளுக்குள்ள ஒரு குழாய் கிணறு ஒன்று இறக்கி செய்தீங்கன்னு சொன்னால் இது ஒரு நல்ல கிணறு. இதுவும் பாவிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இது தவிர்த்து குழாய் கிணறும் வந்து இருக்குது. குழாய் கிணறுல வந்து நல்ல தண்ணியோடு இருக்குது. நீங்கள் வேணுமெண்டா இந்த கிணறையும் வந்து பாவிச்சு கொள்ளலாம், கொஞ்சம் திருத்தி பாவிச்சு கொள்ளலாம். காணி பார்க்கும்போதே முன்னுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல அருமையாக நல்ல நிறைய மாமரங்கள் நிற்கிது, நல்ல சோலையாக இருக்குது, நல்ல இணலாக இருக்குது. உண்மையாலுமே முன்னுக்கு வந்து கதிரையை போட்டு இருக்கக்கூடிய மாதிரி நல்ல குழு குழுவண்டு நல்ல இணலாகவும் இருக்குது. இப்போ நாங்கள் வீட்டினுடைய அமைப்பையும் வந்து பார்க்கலாம். சின்ன வீடாக இருந்தாலும் மிக நேர்த்தியான முறையில் வந்து கட்டியிருக்கிறாங்க. இதான் நீங்கள் பார்க்குறது வந்து முன்னுக்கு வந்து போர்ட்டிகோ. மொத்தம் இரண்டு ரூமும் ஹோல் கிச்சன், முன்னுக்கு வந்து ஒரு சன்செட்டும் இறக்கியிருக்காங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது தான் இந்த சன்செட்டு. அப்படி நாங்கள் உள்ளுக்குள்ளே போனோம்னு சொன்னால் இது வந்து ஒரு இதுதான் வந்து ஹோல். ஹோல் வந்து கொஞ்சம் சின்னதாக தான் இருக்குது, ஒரு பத்துக்கு பத்து ஹோலாக தான் இருக்குது. மேலே வந்து சீத்தான் வந்து போட்டிருக்காங்க. அதுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சாமி அறையும் இருக்குது. ஒரு அளவான ஒரு சின்ன வீடு தான், ஆனால் அழகாக வந்து கட்டியிருக்கிறாங்க. அதை நேர்த்தியாக இருக்குது வீடு. இப்படியே இந்த பகுதியால் வந்தோம்னு சொன்னால் இங்காலயம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ரூம் ஒன்று இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கிச்சன். கிச்சனுக்கு வந்து சிங்கெல்லாம் வச்சு மாபிள் எல்லாம் வந்து பதிச்சிருக்கிறாங்க இந்த கிச்சன் பிளாட்டுக்கு. வீட்டுக்கு ஒரு சின்ன சின்ன கொஞ்சம் வேலைகளெல்லாம் இருக்குது. நீங்கள் அதெல்லாம் பார்த்து செய்து எடுத்துக்கொள்ள வேணும். இப்படி இங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கால ஒரு அறை மாதிரி கட்டி அப்படியே மேலே வந்து கூரை வந்து போட்டிருக்காங்க. ஓலையால் மேய்ஞ்சிருக்காங்க மேலே. அது நீங்கள் அது ரூமாக ஆக்கலாம். நீங்கள் இருந்து இதெல்லாம் கொஞ்சம் தட்டி எடுத்து போட்டு நீங்கள் இது ஒரு இதையும் வந்து ஒரு ரூமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இதுதான் இந்த வீட்டினுடைய அமைப்பு. இப்போ நாங்கள் அப்படியே வெளியில் வந்து தொட்டி இருக்குது, குழாய் கிணறு இருக்குது, அதெல்லாம் வந்து அப்படியே பார்க்கலாம்.
முன்னுக்கு நிறைய மாமரங்கள் இருக்குது. நாங்கள் வந்து இந்த மரங்களினுடைய விவரங்களை வந்து கடைசியாக வந்து பார்க்கலாம். நான் உங்களுக்கு ஒவ்வொன்றாக அப்படியே காட்டி கொண்டு வந்து வாரேன். முன்னுக்கு வந்து துளசி மாடம் வந்து கட்டி அதில் துளசியும் வந்து வச்சிருக்கிறாங்க. இதான் வந்து அந்த குளிக்கின்ற பகுதி, தொட்டி கட்டியிருக்காங்க பாருங்க. அப்படியே நாங்கள் வெளியே வந்தோம்னு சொன்னால் அடுத்த கட்டம் வந்து குழாய் கிணறையும் வந்து பார்க்கலாம். இதான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் குழாய் கிணறு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் டாய்லெட் வசதியும் இருக்குது. மழைநீர் சேகரிப்பு குடமும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இருக்குது. அது அப்படித்தான் சொல்கிறது, மழைநீர் சேகரிப்பு குடம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே வந்து கட்டியிருக்கு. நான் உங்களுக்கு அதையும் கொஞ்சம் கிட்ட கொண்டே காட்டுறேன். இதுதான் பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் சொன்ன அந்த மழைநீர் சேகரிப்பு குடம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. மாரி காலங்களில் பெய்கின்ற மழை நீரை வந்து சேகரித்து வச்சு பயன்படுத்துவாங்க. அப்படியான ஒரு குடம் தான் அது. தொங்கலில் தெரிகிறதான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் டொய்லெட்டு. இப்போ நாங்கள் காணிக்குள்ளே என்னென்ன மரங்கள் இருக்கின்ற விவரங்களையும் அப்படியே பார்த்துடலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இருபது தென்னை மரம் இருக்குது. அதில் காய்க்கக்கூடிய தென்னைகள்னு சொல்லி நல்ல தென்னைன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பத்து தென்னை தான் இருக்குது. மிச்சம் எல்லாமே வந்து ஒரு மாதிரி வாடி போன மாதிரி தான் இருக்குது. ஏழு மாமரம் இருக்குது, காய்க்கக்கூடிய மாமரம் ஏழுமே வந்து காய்க்கக்கூடிய மாமரங்களாக தான் இருக்குது. அதில் வந்து ரெண்டு விளையாட்டு மரமும் ரெண்டு கருத்த கொழுமானும் வெள்ளை கொழுமான் வந்து மூன்று மரமும் இருக்குது. ஒரு பிலா மரம் இருக்குது, பாக்கு மரம் ஏழு நிற்கிது, மூன்று கொய்யா மரம் இருக்குது, ஒரு தேசி இருக்குது, ஒரு தோட மரம் இருக்குது. இவ்வளவு தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் காணிக்குள்ளே இருக்கிற மரங்கள் என்று சொல்லி. இந்த காணியினுடைய விலை என்று சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் முப்பத்தி ஐந்து லட்சம் ரூபா வந்து சொல்கிறார் காணியினுடைய உரிமையாளர். இது வந்து ஒரு உறுதி காணி. இந்த காணியை வந்து நீங்கள் எடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னு சொன்னால் நான் உரிமையாளருடைய நம்பரை உங்களுக்கு தரேன். நீங்கள் அவருடைய தொடர்பு கொண்டு கதைச்சு பேசி இந்த காணியை எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இதுபோன்று உங்களுடைய காணிகளையும் வீடுகளையும் விளம்பரம் செய்ய வேணும்னு சொன்னால் விளம்பர சேவைன்னு சொல்லி என்னுடைய நம்பர் தரேன். அதுக்கும் வந்து அழைப்பு ஏற்படுத்தி உங்களுடைய காணிகளையும் நீங்கள் விற்பனை செய்து கொள்ள முடியும். மற்றும் ஒரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.